Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்பட்டு இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி எட்டாம் அதிகாரத்துல நான்காம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: பூமியின் குடிகளை நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள். பூமியின் குடி எல்லாரும் ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியின் குடிகளை பாருங்க, ஆண்டவர் ஜனங்களை படைத்தது அவரை மகிமைப்படுத்தும்படி, அவரை ஆராதிக்கும்படி என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ச படைப்பெல்லாம் படைத்தான் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நீங்க எல்லாரும் கர்த்தரை ஆனந்தமாய் ஆர்ப்பரி, சந்தோஷமாய் கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னு சொல்லுவோம். இன்னைக்கு மக்களுக்கு சந்தோஷம் என்பதே இல்லை. எங்க பார்த்தாலும் பிரச்சனை, கஷ்டம், துன்பம், வலி, வேதனை, நோய், தொந்தரவுகளோடு இருக்கும்போது எப்படி சந்தோஷம் வரும்? நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் வாசிக்கிறோம். பாருங்க, வேதத்துல அநேக இடங்களில ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்கள் அவரை ஆராதிப்பது. பாருங்க, அநே ஏன் ஆராதிக்கணும்? நீங்க ஆராதிக்கும் போது ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறதை கர்த்தர் சொல்லுகிறார். அதனாலதான் நம்ம ஆராதிக்கணும். சும்மா நம்ம ஆராதிக்கிறது காரியங்கள் நமக்கு டைம் இல்லை. பாருங்க, இன்னைக்கு ப்ரேயர் பண்ண டைம் இல்லை. இன்னைக்கு நமக்கு ரொம்ப எல்லா இடம் பிஸியாய் ஜனங்கள் போய் கொண்டு காலையில இருந்து விடிய விடிய பிஸி தான். நைட் டியூட்டி, பகல் டியூட்டின்னு போயிட்டு இருக்காங்க. ஆண்டவரை தேடுவதற்கோ துதிப்பதற்கோ ஆராதனை பண்ணுவதற்கோ டைம் இல்லை. ஆனா வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அதுக்கு என்று ஆண்டு தெரிந்தெடுத்தார். அவர் தெரிந்தெடுத்து அவர்களை கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி சன் சொந்த ஜனமாய் ஆண்டவர் அவர்களை மாற்றியிருந்தார். சொல்ற அவர்கள் ஒரு இடம் கூப்பிடணும்னா அது கர்த்தர் தான் கூப்பிடணும், வேற எங்கேயும் கிடையாது. அந்த மாதிரி சூழல். காரணம், அப்படி ஆர்ப்பரிக்கும் போது பெரிய விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிறார். ஏன் என்றால் இங்கே நடக்கிற ஒரு அற்புதமான காரியம் என்ன? ஒரு மனிதன் கர்த்தரை உயர்த்தும் போது அவனுக்கு வருகிற பிரச்சனைகள் மாறுது. ஏன் மாறுதுன்னா, பிசாசானவன் அநேகரை கட்டி வச்சிருக்கிறான். பாருங்க, ரெண்டு பேரை அப்போஸ்தலர் வாசிக்கிற ரெண்டு பேரை பவுலையும் சீலாவையும் கைகள் கால்களிலே கட்டி தொழுமரத்துல மாட்டி சிறையில போட்டு வச்சிருந்தாங்கன்னு போட்டிருக்கு. ஆனா அவர்களுக்கு கட்ட அவுக்கிறதுக்கு யாருமே வரல. ஆனால் நடந்த காரியம், நைட்ல பன்னிரெண்டு மணி இருக்கும், நடுராத்திரியிலே அவர்கள் கர்த்தரை பாடினார்கள் ஆனந்தமாய். வசனம் சொல்லுது, ஆனந்தமாய் பாடின பொழுது சிறைச்சாலை கதவு உடைந்தது, கட்டுகள் அறுந்தது. அவங்க கட்டு மட்டும் அவரில்ல, கூட சுத்தி இருந்த எல்லா கைதியின் கட்டு அவங்க போச்சு. காரணம் என்னன்னா, இந்த தேவனை பாடும்போது கட்டு அறுக்கிறவர், கட்டை உடைக்கிறவர், ஃப்ரீடம் கொடுக்கிறவர், குமாரன் விடுதலையாக்குகிறவர் இறங்கி வந்தா ஒரு விடுதலை நடக்கும். அந்த விடுதலை தான் நடந்துட்டு. ஆனா எல்லாரும் பயந்துட்டாங்க. சிறைச்சாலை அதிருது, கட்டெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனா எந்த கைதியும் ஓடல. அவங்கெல்லாம் பாடி ஆண்டவரை ஆனந்தமாய் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவங்க துதிக்க துதிக்க கட்டெல்லாம் உடைஞ்சிச்சு. அதுக்காகத்தான் கர்த்தர் சொல்றாரு, அவரை துதிக்க சொல்றாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட கட்டுகளோடு இருக்கலாம். பிரச்சனை பிரச்சனை எப்ப பார்த்தாலும் தீர்க்கிற மாட்டேங்குது. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு. ஒண்ணு போனா இன்னொன்னு. இதுக்கு என்ன, நான் இதுக்கு என்ன பரிகாரம் பண்றது? நேரம் சரியில்லை போல தெரியுது. ராசி பலன்லாம் போய் பார்க்கலாம், ஜோசியை பார்க்கலான்னு அநேகர் ஓடுவார். ஆனா அங்க அப்படி ஓடுகிறதுனால சரியாகிறது. அவன் காசை வாங்கிட்டு அனுப்பிடுவான். நல்ல காலம் பிறகு நல்ல காலம் பிறகுன்னு சொல்றவனுக்கே நல்ல காலம் பிறக்காது. ஆனா மற்றவங்க நல்ல காலம் பிறகுன்னு சொல்லி காசை வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. இங்கே இந்த இவர்களுக்கோ போன அந்த பிரச்சனை மாறவே மாறும். அவன் பிரச்சனை மாறணும், கட்டு உடையணும்னா கர்த்தரை ஆனந்த சத்தத்தோடு ஆனந்தமாய் ஆர்ப்பரிக்கும் போது மாறும். நீ உங்க வீட்டுல ஒரு ஆர்ப்பரிப்பின் சத்தம், கர்த்தரை உயர்த்துற சத்தம் உங்க வீட்டுல கேட்கணும். துதிக்கிற துதி உங்க வீட்டுல கேட்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கட்டப்பட்ட நிலைமைகள் மாறும். பாருங்க, அதே போல பிசாசு அன்னைக்கு குடும்பத்தை கட்டி வச்சிருக்கு. என்ன செய்யணும்னு தெரியல, இவ எங்க போனாலும் கட்டாகுது பாருங்க. க பிசாசுக்கு வேலை கட்டுகிற வேலை, ஆனா ஆண்டோட கட்ட அவிழ்க்கிற வேலை. பாருங்க, திருடன் திருடன் கொல்லும் அழிக்க வருவோம். ஆண்டவரோ அவைகளுக்கு பரிபூர்ணப்படவும் பாருங்க, அவர்களுக்கு விடுதலை உண்டாகவும் பாருங்க, நானும் அவர்களுக்கு சந்தோஷம் விடுதலை உண்டாகவும் பரிபூர்ணப்படும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். கொடுக்க அப்போ கட்டை உடைக்கிற ஒரு ஆண்டவர், கட்டுகிற பிசாசு. அப்போ நீங்க பிசாசு இப்படி கட்டை மாறணும்னா உங்களுக்கே தெரியாது, ஒரு மாய வலைன்னு கட்டு, ஒரு பயங்கரம். அந்த கட்டை உடைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரியம் இருக்கு. கர்த்தரை ஆனந்தமாய் ஆர்ப்பரித்து மகிழ்ந்து பாடும்போது அது ஆட்டோமேட்டிக். ஏன்னா அங்க பாடும்போது கர்த்தர் வருவார், கர்த்தர் வரும்போது கட்டு உடைஞ்சிடும். ரொம்ப சிம்பிள் தான். ஆனா இதுதான் நடந்து கொண்டிருக்கிற அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரை. அது யாருக்கும் புரிவதில்லை. அதனால பிசாசு என்ன பண்றா, அநேகர் வாயை திறக்க விட மாட்டான். காலை எழும்பி அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க வழியா கால் எழும்பி கர்த்தரை பார்க்க மாட்டாங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி, எனக்கு உயிரை கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு ஜீவனை கொடுத்ததுக்காக நன்றி, நன்மையில செஞ்சதுக்காக நன்றின்னு சொல்ல ஆரம்பிச்சாலே அந்த நாள் உள்ள கட்டுகளை உடையும். அவன் டெய்லி வலை போட்டு வைக்கிறான், இவன் எப்படியாவது போட்டு தள்ளணும், எப்படியாவது அவனை அவனை சோலி முடிக்கணும், அவன் வேலையை முடிக்கணும், குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன், நான் உனக்கு ஜீவன் உண்டாயிருக்க ஜீவனை கொடுக்கிறவர் ஆண்டவர். ஜீவனை கொடுத்து ஜீவனை மீட்கிறார். ஆனா பிசாசு அப்படி இல்லை, நம்ம ஜீவனை எடுக்கும்படி இருக்கிறான். அந்த கட்டு உடையது காலில் ஆண்டவர் சொல்றாரு, பூமி குடி நீங்க எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமா ஆர்ப்பரியுங்கள், முழக்கமிட்டு கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். நீங்கள் ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க உடைந்து விழும். நீங்க ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து விடும், நோய்கள் ஓடிவிடும், கண்ணீர்கள் மாறிவிடும், கவலைகள் ஓடிவிடும், உங்க வீட்டில் இருக்க எந்த தடைகள் உடைந்து விடும். ஸோ நான் நேரு ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. நம்மளை அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு வீட்டுக்குள்ள வந்து சில காரியங்களை செஞ்சு பணத்தை பிடுங்கிட்டு பூஜைகள் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம்னு சொல்லி சில தவறான பிள்ளை ஜனங்கள் வந்து என்ன செய்யறாங்க. ஆனால் அப்படிலாம் செய்ய கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. இந்த காலை வெளியில ஆராதனை பண்ணி இயேசுவேன்னு கூப்பிடுங்க. காசா பணமா தேவன் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கிறவர் விடுதலை.
கர்த்தர் வந்துட்டா பிசாசு ஓடிடும். கர்த்தர் அங்க வரலன்னா அங்க கட்டப்பட்ட இருப்போம். அதனாலதான் ஆண்டவர் ஆராதிங்க. ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? கர்த்தர் ஆராதிக்கிற இடத்துல இருக்கிறார். ஆராதியுங்கள், ஆர்ப்பரியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த கால வேளையில உம்மை ஆராதிக்கிற ஜனங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவன், இந்த கால வேளையில யாரெல்லாம் உம்மை ஆராதிக்கிறாங்களோ, ஆர்ப்பரிக்கிறாங்களோ, ஆனந்த சத்தத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை அடையாளத்தையும் காணும்படி செய்கிற தேவன் இந்த நாட்களில் இந்த வீடியோவை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, பிரச்சனைகளை மாற்றும். எல்லாருக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறீர், எல்லாருக்கும் வழியை வைத்திருக்கிற ஆண்டவர் இந்த கால வேளையில உம்மை ஆராதிக்கிற ஜனங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படி செபிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்க எல்லாரையும் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வதி. அவர்கள் திறந்த வாசலை கொடுங்க. அவர்கள் போற இடங்கள், வேலை செய்கிற இடங்கள் எல்லாவற்றையும் ஒரு ஆசீர்வாதமாய் மாற்றும். திறந்த வாசலை கொடுத்து ஆசீர்வதி. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தாலே நாங்கள் அவர்களை ஆசீர்வதித்து செபிக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பூமியின் குடிகள் எல்லாரையும் சொல் அழைக்கிறார். ஏன்னா எல்லாரும் அப்படித்தான் மாறிட்டு நீங்களும் அவரை நோக்கி பாருங்க, ஆர்ப்பரியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.